தீட்சை முதல் தீட்சையாக வந்துள்ளேன். தீட்சை என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
தீட்சை என்ன? உபதேசம். உபதேசம் என்ன என்ன அப்படின்னீங்கன்னா, உப என்ன கிட்ட, தேசம் என்ன இடம். அதை தொட்டு காட்டுற ஒரு குரு. குரு உபதேசம். குருன்னா இருட்டை விளக்கி வெளிச்சத்தை காட்டுற ஒரு குரு. உபன்னா அருகாமையில் இருப்பது உப, கிட்ட. தேசம்னா இடம். அந்த இடம் உனக்கு உடலுக்குள்ளவே இருக்கிற இடத்தை தொட்டு காட்டக்கூடியவர் தான் குரு. உன்னுடைய இருளான மனசை போக்கி ஒளியான ஒளி ஏற்றுறதுக்காக குரு உபதேசம் தேவைப்படுதுமா.
மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிம்மா.
ஒவ்வொருவருக்கும் அவசியம் ஒரு குரு தேவை.
ம் ம்
பிறந்ததிலிருந்து கடைசியாக மரணிக்கும் வரையிலும் குருவின் அருள் இல்லை என்றால் திரு அருள் இல்லை, இறைவன் அருளே இல்லை.
ம்
எனவே அனைவருக்கும் நான் பலகாலம் தேடிய குரு இன்றுதான் எனக்கு பிரதிட்சமாயிருக்கிறார்.
ம் ரொம்ப சந்தோஷம்.
எனவே தாங்கள் அனைவருக்கும் இந்த மண்ணுலகில் குருவாய் இருந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வது எப்படி என்ற அந்த கருத்தை அனைவருக்கும் தெரியப்படுத்தி, இந்த கலியுகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் மரணமில்லாமல், அந்த காலத்துல மண்ணில் பிறந்து மண்ணில் சாகணும்ப்பா, நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாமும் அதுதான். நெவர். கலியுகம் இது. இந்த யுகம் முடிந்து புது யுகம் வரும்போது போட்ட இறைவனால் உருவாக்கப்பட்ட இந்த மானிட உடல் தனக்குள் இருக்கும் ஆன்மாவானது ஆண்டவனோடு சேருவதால் மரணமில்லா பெருவாழ்வு அனைவரும் அடையலாம் என்பது எனது கருத்து. இந்த தீவிரமான கருத்தை பல நாட்களாக நான் தெரியப்படுத்த வேண்டும் என்றே இந்த சாய் டிவிஆர் எனக்கு அளித்த ஒரு வாய்ப்பிற்கும் தங்களை காண தரிசிக்க எனக்கு நல்ல நேரத்தை உருவாக்கிய இந்த முப்பெரும் கன்னி சுவாமியர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
ஆன்ம வணக்கம். நான் முதல் முறையாக உங்களை சந்திக்கிறேன். ஏற்கனவே நிறைய யூடியூப்ல பார்த்துருக்கேன். நான் இன்றைக்கு கேட்க போகிற கேள்வி பதிவுகளை பற்றியதான். ரெஜிஸ்ட்ரேஷன். நம் கருவுடலில் இருக்கின்ற மூளை ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு அனுபவத்தையும் அன்றாடம் ஒவ்வொரு வினாடியும் ரன் பண்ணிக்கொண்டே பதிவு செய்து கொண்டே இருக்கிறது. இந்த பதிவு ரெஜிஸ்டர்ஸ், ரெக்கார்ட், மெமரி, கம்ப்யூட்டர் மாதிரி ஸ்டோர் ஆகிடும். ஸ்டோர் ஆன பிறகு கடல் அலைகள் மாதிரி வந்துகிட்டே இருக்கிறது, எண்ணங்களாக வளர்கிறது. எண்ணங்கள் சக்தியை குறைக்கின்றன.
இத்தகைய பதிவு சூட்சும உடல் நிகழ்கிறதா இல்லையா? சூட்சும முறையில் முதல் பதிவு ஏற்பட்டு மனதிலே பின்னர் மூளை பதிகிறதா? அப்படி மனதிலே அந்த பதிவு தேவையற்ற பதிவாக மறைவாக இருக்கிறது, தேவையான பதிவு கம்மியாக இருக்கிறது. தேவையற்ற பதிவுகளை மனதில்
பதிவு ஏற்படுறத பார்வையால் ஏற்படுறது தான். பார்வை இல்லைன்னா பதிவு இல்லை. அப்போ பார்வையை உனக்குள்ள திருப்பினீன்னா பதிவுகள் அழிஞ்சிடும். பார்வையை வெளிமுகமாக போகும்போது பதிவுகள் அதிகமாக ஏற்படும். இப்போ நிறைய பேர் அதை சொல்லின்னு இருக்கிறாங்க, இந்த மூளையில் பதியுது. சரி, மூளையிலேயே பதியிட்டோம், செத்து போனோடனே மூளை மண்ணுக்கு போயிடுது, அப்புறம் பதிவு என்ன பண்ண போகுது சொல்லுவ? ஒன்றும் பயன்படாது. அதனால எந்த பதிவும் ஏற்படாது. நீ வாழுங்காலத்துல என்ன பதிவு பண்ணிக்கிறியோ அதுபடி நீ வாழ போற. அந்த பதிவுகள் நல்ல பதிவுகளா பண்ணணுமே தவிர, இதுல ரெண்டு விஷயம் இருக்குது, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். எண்ணம்னு ஒண்ணு இருக்குது, கருத்துன்னு ஒண்ணு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு 1000 எண்ணங்கள் வரும். அந்த 1000 எண்ணங்கள் மறுநாள் கேட்டீங்கன்னா தெரியாது, ஏன்னா அது கலைஞ்சு போயிடும். கருத்துன்னு சிலது இருக்குது, அது அறிவுல பதிஞ்சிடும். அதை மறுநாள் கேட்டால் கூட கரெக்டாக சொல்லுவேன். அப்போ கருத்துக்களை சேர்க்கணுமே தவிர எண்ணங்களை சேர்க்கக்கூடாது. எண்ணங்களை சேர்த்தால் மனிதனுக்கு அழிவு தான் உண்டாகும், ஆக்கல் வராது. கருத்துக்களை சேர்த்தால் ஆக்கல் உண்டாகும். கருத்துக்களை சேர்க்க பழகுங்க, எண்ணங்களை உதிரி விட்டுடும்.
சூட்சும உடல் மனதில் கரு வந்து பதிவாக சூட்சும உடல்
சூட்சுமம்னா என்ன?
கண்ணுக்கு புலப்படாதது, கண்ணுக்கு புலப்படாத.
ரகசியமானது. உன் மனசை நீ அறிய முடியுமா? மனசு இல்லைன்னு சொல்ல முடியுமா? மனசு இல்லைன்னா மனுஷனே இல்லை. ஆனா மனசு இருக்குது, எவனாவது பார்த்த உண்டா? அதனால அது ரகசியமா இருக்குது. உனக்கு உயிர் இருக்குது, அதை நீ பார்த்தது உண்டா? ரகசியமா இருக்குது. சில விஷயங்கள்லாம் ரகசியமா இருக்கும், சில விஷயங்கள்லாம் அடையாளமா இருக்கும். அடையாளமா இருக்கிறத தான் பார்க்க முடியும், அடையாளமற்றதெல்லாம் ரகசியம். இப்ப காணல் நீருன்றோம், இங்கிருந்து பார்க்குறோம் எங்கேயோ தண்ணி தெரியுது, ஆனா அங்க போனா அங்க தண்ணி இல்லை. அதனால அதுக்கு பேர் என்ன பண்றோம்? காணல் நீருன்னு சொல்றோம். அது மாதிரி சூட்சுமம்ன்றது உடலுக்குள்ள ரகசியமாவே இருக்குது. இப்போ இங்க இருந்து பாக்குறீங்க, ஒரு உடல் தெரியுது, இது எங்கன்னா உழுந்து வயிட்டுக்குச்சுன்னா அந்த மேல் தோல் போயிடும். இப்போ இது எரியல, ஆனா உள்ள இருக்கிற தோல் எரியுது வயிட்டுக்குச்சுன்னா. காரணம் என்ன? அது சூட்சும உடல், அது எரிச்சலை கொடுக்குது. இது ஸ்தூல உடல், எரிச்சலை கொடுக்கல. அப்போ இதுக்குள்ள சூட்சும உடலுங்குது, ஸ்தூல உடலும் இருக்குது. அது மாதிரி மனசுக்குள்ள சூட்சும மனசுக்குது, ஸ்தூல மனசு இருக்குது. ஸ்தூல மனசுன்றது வெளியே செயல்படுறது, சூட்சும மனசுன்றது உள்ள ஆராயிறது. அதனால சூட்சும மனசை அறிய பழகுங்க, நன்மை கிடைக்கும்.
அதிகாலையில் சூரியன் உதிக்கும் போது வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு சுழற்சி உண்டாகுதுங்க ஐயா. அதனுடைய தன்மை என்னங்க?
சூரியனில் உண்டாகுதா? விஞ்ஞானியா நீங்க?
இல்லைங்க ஐயா, அது எனக்கு உதிக்கிறத பார்க்கலாம்.
உன் கண்ணு குருடா இருந்தால் என்ன பண்ண முடியும்? சூரியனை நேரடியாக பார்க்க முடியுமா உன்னால்?
உதிக்கிற
சுழற்சி உண்டாகுதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
உதிக்கின்ற நேரத்தில்.
அது உதிச்சும் போது உனக்கு என்ன அதனால பலன்?
ம்.
உன்னை ஆராய் விஞ்ஞானத்தை ஆராய முடியாது. நான் அதனால தான் சொல்லியிருந்தேன், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
சரிங்க.
அஞ்ஞானி, மெஞ்ஞானி, விஞ்ஞானி, பொய்ஞானி 4 பேர் இருக்கிறான். எதுவும் தெரியாது, எதையாவது உளறி கிடப்பான், அவன் பொய்ஞானி. என்ன செய்யணும், எது செய்யணும், முன்னோருங்க எதை செய்தாங்களோ அதை செய்து போவான், அவன் அஞ்ஞானி. உலகம்ன்றது என்னது, சூரியன் எப்படி இருக்குது, சந்திரன் எப்படி இருக்குது, உலகம் எப்படி உருவாச்சுன்னு ஆராயிரம் விஞ்ஞானி. ஆனால் அத்தனையும் படைச்சவன் ஆராயிரம் விஞ்ஞானி இல்லையா? அப்போது மனுஷன் எதை தேடணும்னா உன்னை தேடு. சூரியன் சுத்தினா என்ன, சுத்தலாம். இன்னைக்கு மழை சூரியன் வரல, இப்போ என்ன பண்ண போகிற? வர வைக்க முடியுமா? முடியாது. அதனால் இயற்கை ஆராய்ஞ்சி விடையே கிடைக்காது. எப்போ மழை வரும்னு சொல்ல முடியுமா உன்னால்? எப்போ வெயில் வரும்னு சொல்ல முடியுமா?
சரிங்க.
எப்போ காற்றடிக்கும்னு சொல்ல முடியுமா? எதையுமே ஆராய முடியாது. உன்னை ஆராய கற்றுக்கோ, அதான் உனக்கு நல்லது.
சரிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ஸ்ரீ சக்கரம்ன்றது ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்டது.
ஏம்பா ஆ, யார் சொன்னது ஆதிசங்கரர் உருவாக்குனாருன்னு?
ஸ்ரீ சக்கரம் ஆதிசங்கரால்
நீங்களா சொல்லி முடிவு பண்ணிக்கிறீங்க. ஆதிசங்கரர் எப்போ தோன்றினார்?
ஒரு 4000 ஆண்டுகள் சொல்லுவாங்க.
2000 வருஷம் ஆதிசங்கரர் தோன்றி காலடியில் கேரளாவில் காலடின்ற ஊரில் தோன்றினார்.
சரி.
2000 வருஷம். சித்தர்கள் 20,000 வருஷத்துக்கு முன்னே ஸ்ரீசக்கரம் சம்பந்தி வச்சுட்டான் கோயிலுங்களை கட்டி. அதனால் இவர் தான் பண்ணார், அவர் தான் பண்ணார்னு நம்ம புத்தி கேட்டினது நம்ம படித்ததுக்கு ஏற்ற மாதிரி பேசுங்கிறோம். உண்மை அறியவே முடியாது. இன்னிய உடம்பு உண்மை அறி. ஆதி உண்மையை எவனும் அறிய முடியாது, எவனும் மெய்யை சொல்ல முடியாது.
அந்த ஸ்ரீ சக்கரத்தில் ஒரு மையப்புள்ளி கொடுத்துருக்காங்களா ஐயா?
என்ன கொடுத்துக்கிறாங்க?
அது அந்த ஸ்ரீ சக்கரத்தில் மையத்தில் ஒரு புள்ளியை கொடுத்துருக்காங்க.
சரி, அது அவங்க எழுதுனவங்களே தான் கேட்கணும்.
அது எதனால கொடுத்துருப்பாங்க?
ஏன்னா நான் எந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்புறதும் கிடையாது, எழுதுறதும் கிடையாது. ஆதிசங்கரரை கேட்டீங்கன்னா கரெக்டாக விடையை சொல்லுவார். கேட்டுப்பார் ஒன்றா.
நான் எப்படி ஐயா அவரை கேட்க முடியும்?
பின்ன நீ உனக்கு எதுக்கு அந்த கதை?
எனக்கு முன்னாடி இருக்கிற குரு உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
நீ என்ன செய்யணும்னு தேடுப்பான்னா உலகத்தை போய் ஆராய்ச்சி பண்ணின்னுக்கிற, போனவங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுற, விடை கிடைக்கும். ஆதிசங்கர்னா ஒருத்தர் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
நீங்கள் குரு உங்கள் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கினேன் ஐயா.
குரு மூலியமான கலையை தான் தெரிஞ்சுக்கலாம், கண்டதை தெரிஞ்சிக்கூடாது.
சரி சரி.
சுவாமி ஆத்ம வணக்கம். ஒரு உயிர் இறந்த பிறகு 16 நாள் கழித்து வேறு கிடைக்கிற உயிரில் போயிடுவாங்கன்னு சொன்னீங்க. அப்போது இப்போ என் குடும்பத்தில் இருந்த ஒரு முன்னோர்கள், என்னோட மாமனார்னே வச்சுக்கோங்க, அவர் இறந்துடுறாரு. அவர் அந்த 16 நாள் கழித்து வேறு உடம்பு எடுத்து வேறு உடலில் போயிட்டாருன்னா, அப்போ நான் அவரை பூஜித்து நான் சாமின்ற என் முன்னோர்கள் எனக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கன்ட்டு நான் பூஜிக்கிறது கரெக்டாக? அவங்க இருப்பாங்களா என் கூட?
தப்பு.
எப்படி தப்புன்னா, அவங்க இறந்து 16 நாள் இருந்து வேறு உடல் எடுத்தாச்சு. அவங்க எங்கேயோ பிறந்து வளர்ந்துன்னுக்குறாங்க. ஆனால் நீ செய்யணும். ஏன் செய்யணும் இதுன்னு சொன்னால், உங்கள் மாமனாரை உங்கள் பையன் பார்த்துக்க மாட்டான். அப்போ உங்கள் மாமனாரை போட்டோ வச்சுட்டு நீ பூஜையெல்லாம் பண்ணும்போது இது எதுக்காக பண்ணுறன்னா, நாளைக்கு நீ செத்தா உன் புள்ள பண்ணணும், அதுக்காக அவனுக்கு வழிகாட்டி கொடுக்குறியே தவிர செத்தவங்களுக்கு ஒரு பயனும் கிடையாது. இருக்கிறவங்க புத்திசாலித்தனமாக இருக்கணும், ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கணுன்றதுக்காக இந்த சாங்கியம், காரியம், கர்மாந்திரம், தவசம் இதையெல்லாம் வச்சு அவங்கெல்லாம் நமக்கு துணையாக இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டுறதுக்கு மனசு தவிர அவங்க ஆன்மாவுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.